மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி சங்கீதம் 55:22 வாசிக்க கேட்போம். கர்த்தர்மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரன், அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, நம் இருதயத்திலே காணப்படுகிற பாரங்களை ஆண்டவருடைய பாதத்தில் அதை வைத்து நாம் ஜெபம் செய்யும் பொழுது அவைகளெல்லாம் கர்த்தர் அப்புறப்படுத்தி நம்மை ஆதரிக்கக்கூடிய ஒரு தெய்வமாய் இந்த பகுதியிலே நாம் பார்க்கிறோம். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, நீர் கொடுத்த வார்த்தைகளுக்காய் நன்றி அப்பா. நீரே ஆறுதலின் தேவன். மனபாரத்தோடு சஞ்சலத்தோடு என்னென்ன சூழலோடு இருக்கிறார்களோ உம்முடைய மக்கள், தேவனாகிய கர்த்தர்கள் எல்லாம் அப்புறப்படுத்தி ஒரு தகப்பனாய் ஒரு தாயாய் நீர் தேற்ற முடியும் சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். நாளிலே செய்து கொண்டிருக்கிற வியாபாரம் வேலைகள் எல்லாத்தையும் கர்த்தர் ஆஸ்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஆன்லைன் சுவிசேஷம் தொலைக்காட்சி.